ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன். பல சூழ்நிலைகள்ல நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், நிறைய இன்னல்கள் ஏற்படும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, கடல்ல சில நேரத்துல அலைகள் எழும்பும்போது அந்த அலைகளை யாராலையும் தடுக்க முடியாது. சில நேரம் நதிகள்ல காட்டாற்று வெள்ளம் அதிகமா எழும்பி வரும் பொழுது அந்த காட்டாற்று வெள்ளத்துக்கு முன்பதாக எந்த ஒரு சக்தியும் அதை ஸ்டாப் பண்ண முடியாது. வேத வசனம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. தொண்ணூத்தி மூன்றாம் சங்கீதம் அதனுடைய நான்காம் வசனம், திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். எப்படி இந்த சமுத்திரம் யாராலும் அடக்க முடியாத ஒரு அலைகளை எழுப்புகிறதோ, இந்த நதியானது காற்றாட்டு வெள்ளத்தை யாராலும் தடுக்க முடியாதபடிக்கு எழும்பி வருகிறதோ, இதை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நீங்க ஒருவேளை உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள், போராட்டங்கள், இக்கட்டுகள், இன்னலோட நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். இந்த பிரச்சனைக்கு இனி முடிவே இல்லை, இந்த வியாதிக்கு இனி தீர்வே இல்லைன்னு சொல்லி உங்க லைஃப்ல நீங்களே ஒரு தீர்மானத்தை வச்சுட்டு நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். உங்க பிரச்சனைகளை பார்க்கிலும், உங்க போராட்டங்களை பார்க்கிலும், உங்களுடைய அவமானங்களை பார்க்கிலும் இயேசு உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். உங்களுக்காக எழும்பி வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள்லையும் இக்கட்டுகள்லையும் இருந்து உங்களை மீட்டெடுக்க அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். சோ வலிமையான அலைகள் போன்ற பிரச்சனைகளை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. திரளான தண்ணீர்கள் போல வரக்கூடிய இக்கட்டுகளை நினைச்சு நீங்க சோர்ந்து போகாதீங்க. இவைகளை பார்க்கிலும் பெரியவர் நம்மோடு கூட இருக்கிறார். பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில அவர் செய்வார். கவலைப்படாதீங்க. God bless you.